ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 1992இல் பிறந்தவரின் ஒரு கிரகநிலையை பற்றி தான் இப்போ விளக்க போகிறோம். இவர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்தப்போ சொந்த தொழில் செய்யணும், அடுத்தது வருகின்ற சனி திசை எப்படி இருக்கும் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். இப்போ சனி திசையை பற்றிய விளக்கத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா மகரத்தில் உள்ளது. லக்னம் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம். லக்னத்தில் குரு, 5இல் ராகு குருவின் பார்வையில். சனி வந்து பார்த்திங்கன்னா 6இல், 7இல் எதுவும் இல்லை. 8இல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன், 9இல் சூரியன் சுக்கிரன், 10இல் சந்திரன், 11இல் கேது. இது போன்ற கிரகநிலை அமைப்புகள் இருக்கும் பொழுது அவர் வந்து என்கிட்ட கேட்டது பார்த்திங்கன்னா, சனி திசை வருது, சனி திசையில் வந்து எப்படி இருக்கும், ஏதாவது சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். இதனுடைய விளக்கம் இப்போ பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா சனியை மட்டும் இப்போ நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ணிக்க போகிறோம். சனி வந்து பார்த்திங்கன்னா மகரத்தில் நின்று சனி வந்து அவிட்டம் சாரம் பெற்று செவ்வாயின் சாரத்தில் உள்ளது. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயின் சாரம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த செவ்வாயை கால்குலேஷன் பண்ணிங்க. இந்த செவ்வாய் பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சாரத்தில் உள்ளது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆட்சி பெற்ற கிரகம் பார்த்திங்கன்னா சாரத்தின் கிரகத்தினுடைய அமைப்பை நம்ம எடுத்துக்கணும். அது இல்லாமல் லக்னத்தையும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். லக்னம் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம். லக்னத்தில் குரு இருக்குது, நல்லது தான். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சிம்மாதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பார்வையில் இருக்குது, அதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான். ஆனால் சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பார்த்திங்கன்னா அதற்கும் சூரியனுக்கும் 12இல் மறைந்து லக்னத்திற்கும் 8ஆம் இடம் மறைந்து சனி பார்வையில் இருக்குது. அப்போது கொஞ்சம் குரோத் கொஞ்சம் குறைவு தான். ஆனால் இந்த தசாநாதன் நடத்தும் பொழுது தான் அந்த தொழில் அமைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு வந்து சனி வந்து ஆகாத ஒரு கிரகம். அப்படி இருக்கப்ப சனிக்கு வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான சுப கிரகத்தின் தொடர்பு இருக்கும்போது அந்த சனி திசை நன்மை செய்யும். அது எங்கே இருந்தாலும் அந்த ஒரு அமைப்பை கொடுக்கும். இப்போ இவருடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னா, லக்னத்திற்கு 6இல் மறைந்த சனி வந்து செவ்வாய் சாரம் பெற்று, இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா சனி சாரம் பெற்றுள்ளது. இந்த சனியின் வந்து மூன்றாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கின்றது. இந்த புதன் வந்து நீச்ச புதன். இது போன்ற அமைப்புள்ள கிரகங்களில் இருந்து மகரத்தில் சனி நின்று சனி திசை நடத்துமானால் கொஞ்சம் அகல காலெல்லாம் வைக்கக்கூடாது. ஆனால் சொந்த தொழில் அமைப்பு எல்லாமே இவருக்கு பார்த்தீங்கன்னா 10இல் நின்ற சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்குது. அதெல்லாம் ஓரளவு கொஞ்சம் கை கொடுக்கும். ஆனால் தசாவின் அமைப்பில் பார்த்தீங்கன்னா சனி தசை பார்த்தீங்கன்னா அந்தளவு ஒரு லாபகரமான தொழில் வந்து செய்ய முடியாது. இது போன்ற கிரகநிலை அமைப்புகள் 1992இல் பிறந்த ஜாதகர்களுக்கு சனி தசை நடத்துமானால் உங்களுடைய ஜாதகத்தில் அனலைஸ் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.